ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் R with R. இன்றைய வீடியோவில் நான் அடிக்கடி செய்கிற சமையல் ஒன்று தான் செய்ய போகிறேன். எல்லோரும் வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி தான் பார்த்துருப்பீங்க. நான் இன்றைக்கு இறால் பஜ்ஜி செய்ய போகிறேன். நான் இப்போ கொஞ்சம் இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இதுக்கு அளவுகள் ஒன்றும் சொல்ல போகிறதில்லை. நீங்கள் தேவையான அளவு எடுத்து செய்யலாம். கொஞ்சம் கோதுமை மாவு எடுக்கிறேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் கறி பவுடர், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு எடுக்கணும். இப்போ இந்த கலவை ரெடி ஆயிட்டுது. இப்போ இதில் இறாலை துவைச்சி எண்ணெயில் பொரிக்க போகிறேன். உடனே எண்ணெயில் போடாமல் இப்படி ரெண்டு பக்கம் பிரட்டி எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு தான் போடணும். இறாலை தனித்தனியாக தான் போட்டு பொரிக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டோம்னா ஒன்றோட ஒன்றோட ஒட்டி நல்ல பதத்துக்கு பொரிபடாது. இப்படி ரெண்டு பக்கமும் பிரட்டி பிரட்டி பொரிக்கணும்.
இப்போ நல்லா மொறு மொரண்டு பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை எடுக்க போகிறேன். இப்போ சுவையான இறால் பஜ்ஜி ரெடி. நீங்களும் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.